ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பால் கொழுக்கட்டை. ஆனால் நான் இதில் பாலும் சேர்க்கலை, தனியாக மாவு ஊற வச்சும் அரைக்கலை. இட்லிக்கு ஊற போட்டேன். அதோட ஒரு கை சேர்த்து அரிசியை ஜாஸ்தியாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இட்லிக்கு அரைக்கிறதுல ரெண்டே ரெண்டு கை அந்த மாவை எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து இட்லிக்கு அரைக்கிறப்ப ஒரு 2 புடி அரிசியை கூட போட்டு 2 கை மாவு எடுத்தீங்கன்னா 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இங்க பாருங்க, 2 கை மாவு எடுத்தாச்சு. எவ்வளோ ஈஸி பாருங்க. மாவு அரைக்கிற அன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸோ இல்லை ஒரு ஸ்வீட்டோ நம்மளுக்கு கிடச்சிரும். ஒரு கடலைப்பருப்பு ஒரே ஒரு புடி அளவுக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை எடுத்து எண்ணெய் சட்டியில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாவை வந்து நம்ம அரைச்ச மாவு 2 கை எடுத்தோம் இல்லையா, அரிசி மாவு, அதை வந்து ஒரு எண்ணெய் சட்டியில் மாற்றி கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்துட்டு அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு இப்போ திருப்பி இந்த மாவை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் கிண்டணும். அது கெட்டியாகணும். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் இதுக்காக தனியாக சிரமப்பட வேண்டாம். இது ஒரு 2 புடி மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு உப்பை சேர்த்து அடுப்பில் வச்சு நம்ம முறுக்கச்சில் வச்சு புளியிற அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கிண்டுனீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாயிடும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. ஓரளவுக்கு க்ளீனாக எடுத்துங்க. சட்டியில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நீங்கள் கழுவி கீழே ஊற்றிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அது வந்து அப்படியே சட்டியில் இருக்கட்டும். நம்ம தண்ணியை இதில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணியை சேர்த்துட்டு இந்த அதில் எண்ணெய் சட்டியில் ஒட்டி இருக்கிற அந்த மாவெல்லாம் அதுலேயே நீங்கள் அப்படியே கரைச்சி அப்படியே சுரண்டி விட்டிங்கன்னா அதில் கரைஞ்சிரும். அது வந்து நம்மளுக்கு கெட்டியாகவும் ஆகும் நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை. இப்போ நம்ம இந்த பிளேட்டில் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து நல்லா முறுக்கு உரல்ல 2 தடவை தான் புளியிற அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன் மாவு. இப்போ நல்லா புளிஞ்சு விட்டுருங்க. நல்லா தண்ணி கொதிக்கணும். நம்ம அந்த தண்ணி வச்சோம் இல்லையா எண்ணெய் சட்டியில், அது வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இப்படி புளிஞ்சு விடுங்க. இது புளிஞ்சு விட்டது வந்து மேலே வந்து மிதக்கணும். இது கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே மேலே வந்து அழகாக மிதக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வரண்டி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நல்ல பெரிய கரண்டியாக இருந்தால் ஈஸியாக எடுக்கலாம். இன்னும் ஒரே ஒரு அச்சு தான், அதையும் நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். நல்லா அழகாக அப்படியே நீங்கள் பொறுமையாக புழிஞ்சிங்கன்னா போதும். அந்த கொதிச்சோன்னே அப்படியே மேலே வந்துடும் எல்லாம். மேலே வந்தோடனே அப்படியே கரண்டியால் அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்து அப்படியே கரண்டியால் அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க.
பாருங்க, ஒரு 5 நிமிஷம் வேலை தான். தண்ணி கொதிக்கிற டைம் தான் இது. வேகிறது வந்து ஒரு ஒரு நிமிஷம் தான். நீங்கள் புழிஞ்சு விட்டோன்னா டக்குன்னு மேலே வந்துடும். இப்போ வந்து அந்த தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு எடுங்க. மீதி அதில் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஓகே. அதில் விட்டுட்டு ஒரு 100லேருந்து 150 கிராம் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த புழிஞ்சு வச்ச பால் கொழுக்கட்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு வேக வச்சதையும் சேர்த்துருங்க. வேக வச்சு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிக்கிறப்ப தேங்காய் நல்லா ஒரு கால் மூடி தான் துருவி நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து இதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. எல்லாம் கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு இப்போ ஒரு சூப்பர் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து உங்களுக்கு பால், அதாவது பசும்பால், பாக்கெட் பால் எதுனாலும் காய்ச்சி அதில் நீங்கள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி பால் கலக்க போகிறதில்ல. ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தட்டி அதில் சேர்க்க போகிறேன். அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஏலக்காவை தட்டி அதோட சேர்த்துருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஈஸியாக வேலையும் முடிஞ்சிருச்சு. மத்தியானம் சமைக்கிறப்பே இதை சைடில் நான் செஞ்சுட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.